கணேசின் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல முக்கியமான செய்திகளுடன் உங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். மிகவும் முக்கியமான செய்திகள், குறிப்பாக சிறுவர்களுக்கு சமூக ஊடகங்களோட தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. மெட்டா நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. இந்த யூடியூப் மற்றும் பேஸ் மற்றும் டிக்டாக் போன்ற மாதிரி இந்த மெட்டா என்கின்ற ஒரு நிறுவனம் இருக்கின்றது. எனவே இதிலையும் நாங்கள் சில காணொலிகளை பார்க்கலாம். அந்த காணொலிகளில் சிறுவர்கள் பயன்படுத்தப்படுகின்ற அந்த செயற்கை நுண்ணறிவு ஏஐ என்று ஒன்று இருக்குத்தானே, அந்த அந்த ஏஐயினூடாக அந்த அங்கே தோன்றுகின்ற கதாபாத்திரங்களுடன் சிறுவர்கள் உரையாடலாம். இவ்வாறு உரையாடப்பட்ட ஒரு சிறுவன் தவறான ஒரு முடிவெடுக்க முற்பட்ட போது அந்த சிறுவன் தப் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாக அந்த மெட்டா நிறுவனத்துக்கு எதிராக வழக்கொன்று நடைபெற்று வருகின்ற நிலையில் மெட்டா நிறுவனம் அதிரடியாக சிறுவர்கள் பார்ப்பதற்கு தடை விதித்திருக்கின்றது. இதே போலதான் அடுத்த வாரம் வழக்கொன்று விசாரணை செய்யப்பட போகுதாம். அமெரிக்காவில் அடுத்த வாரம் வழக்கொன்று விசாரணை செய்யப்பட போகுதாம். இந்த மெட்டா, டிக்டாக் மற்றும் யூடியூப் தளங்களை தளங்களுக்கு எதிராக சமூக ஊடகங்களில் சிறுவர்களுடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது என்று சொல்லி ஒரு வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட போகுதாம். அதால் எதிர்காலத்தில் யூடியூப் மற்றும் டிக்டாக் போன்ற வலைத்தளங்களை நிறுத்தப்படலாம் என்று சொல்லி ஒரு அச்ச நிலை காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த தளங்களை சிறுவர்கள் பார்ப்பதற்கு கடுமையான தடையும் வரப்போகிறது. எனவே அமெரிக்காவில் உள்ள நீதிமன்றத்தில் இந்த யூடியூப் மற்றும் டிக்டாக், மெட்டா போன்ற அந்த யூடியூப் அந்த சமூக ஊடகங்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கை அடுத்த முறை ச சமர்ப்பிக்க இருக்கிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே எதிர்காலத்தில் யூடியூப்பு கூட தடை செய்யப்படலாம் என்கின்ற ஒரு நிலை வந்திருக்கின்றது. இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை இந்த காணொலியில் போகிறீர்கள். சட்டவிரோதமாக பத்து வருடங்களுக்கு மேலாக பருத்தித்துறை பகுதியில் சட்டவிரோதமாக மணலேற்றி சென்ற இரண்டு டிப்பர் வாகனத்தினுடைய சாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பத்து வருடங்களுக்கு மேலாக இவர் தன்னுடைய அந்த டிப்பர் வாகனங்களை வைத்து சட்டவிரோதமான முறையில் மண்ணகழ்வை மேற்கொண்ட போதும் தற்பொழுதுதான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது கைது செய்யப்பட்டிருக்கின்றது யார் என்று பார்க்கின்ற போது விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொண்ட சோதனையின் போதுதான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் ஒரு டிப்பர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு டிப்பரும் ஒரு சாரதி விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னொரு டிப்பரும் அந்த சாரதியும் இவருடைய உரிமையாளரும் கைது செய்யப்பட போகிறார்கள் என்று சொல்லி செய்தி தெரிவிக்கப்படுகிறது. பத்து வருடங்களுக்கு மேலாக இவர் அந்த டிப்பர் வாகனங்களை வைத்துக்கொண்டு அடாவடியாக சட்டவிரோதமான மண் அகழ்வை மேற்கொண்டார் என்று சொல்லி செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள்.
கிளிநொச்சியில் நடைபெற்ற இன்னொரு மிக முக்கியமான ஒரு சம்பவம், அதாவது இன்னொருவருடைய நெல் வயலில் இன்னொருவர் புகுந்து அந்த அந்த நெல் வயலில் உள்ள நெல் அனைத்தையும் வெட்டி இருக்கின்றார். இந்த நெல் அறுவடை செய்கின்ற இயந்திரம் இருக்குத்தானே, அதை வைத்துக்கொண்டு இது தன்னுடைய வயல் என்று சொல்லி ஏறக்குறைய பத்து ஏக்கர் அளவான நெல் வயலை தன்னுடைய நெல் வயல் என்று சொல்லி இன்னொருவருடைய நெல் வயலை உரிமை கோரி அந்த நெல் அறுவடை செய்திருக்கின்றார். அதனுடைய மொத்த பெறுமதி முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் என்று சொல்லப்படுகின்றது. தற்பொழுது இந்த உரிமையாளரால் அந்த வயல் நெல், அந்த பத்து ஏக்கர் வயல் நெல் உரிமையாளர் இருக்கிறார் தானே, அவரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதுவும் அதிவிசேட குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம்தான் இந்த வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு முழுமையான விவரத்தை பார்க்க போகிறீர்கள். குஸ் போதைப் பொருளில் பொருளுடன் பண்டாரநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தின் ஊடாக நூற்றி முப்பத்தி மூன்று தசம் ஒன்பது நான்கு மில்லியன் ரூபா பெறுமதியான குஷ்டக போதைப் பொருளுடன் கடத்த முயன்ற மூன்று சந்தேகர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கொழும்பு அம்பலாங்கொடை பதுகெதர என்ற பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் தான் இந்த துப்பாக்கி மறைத்து வைத்திருக்கின்றது. பிஸ்டல் ரக துப்பாக்கி, மிகவும் ஒரு மிகச்சிறிய பிஸ்டல் ரக துப்பாக்கி என்று சொல்லப்படுகின்றது. அந்த பிஸ்டல் ரக துப்பாக்கியும் அதற்குரிய தோட்டாக்களும் மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவர் அந்த வீட்டில் இருந்த உரிமையாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். கணக்காளர் நாயகம் மற்றும் சட்டமா அதிபர் விவகாரங்களில் இலங்கை அரசு பாகுபாடாக செயற்படுகின்றது. இலங்கை அரசு மெத்தன போக்கை கடைப்பிடிக்கின்றது. இலங்கை அரசு மோசமான நிலையில் இருக்கிறது என்று சொல்லி இந்த பிரச்சனை தீர்க்க முடியாத கட்டத்திலே எதிர்க்கட்சிகளால் சர்வதேச நாடுகளிடம் முறையீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த அரசு அடாவடியாக செயற்படுகின்றது. மக்களுடைய கருத்துக்களை கேட்கவில்லை, ஜனநாயக ரீதியாக செயற்படவில்லை, சட்ட மற்றும் வெளிப்படுத்தல் தன்மைகள் எல்லாம் மீறி இருக்கின்றது. ஜனநாயக ஆட்சி இந்த நாட்டில் நிகழ வேண்டும், மற்றது சட்டத்தினுடைய ஆட்சி நிகழ வேண்டும், மற்ற வெளிப்படைத்தன்மை ஆகியவை இல்லை என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இணைந்து பலவேறு சர்வதேச அமைப்புகளுக்கு மின்னஞ்சல் ஊடாக கடிதம் அனுப்பியிருக்கின்றது. எனவே இலங்கை அரசாங்கத்தினுடைய மெத்தன போக்கு மற்றும் இலங்கை அரசாங்கத்தினுடைய தட்டி கழிக்கின்ற இந்த ஜனநாயக ரீதியான ஆட்சியை முன் வலியுறுத்தி இந்த எதிர்க்கட்சிகளால் தற்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வதேச நாடுகளுக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே எதிர்வரும் நாட்களில் இலங்கை அரசாங்கம் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்நோக்கலாம் என்று சொல்லி பலரும் ஆர்வமுடன் கூறியிருக்கின்றார்கள்.
வெட்டுக்காயங்களுடன் பொண்ணின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே கழுத்து பகுதியில் வெட்டுக்காயங்களுடன் அந்த பொண்ணினுடைய சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. இது மகா ஓயா பெரகல வனப்பகுதியில் உள்ள ஓடை ஒன்றில் தான் இந்த பொண்ணினுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே வராப்பட்டி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய ஒரு பொண் வழமையாக காட்டுக்குள்ள கால்நடைகளை கொண்டு சென்று மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு பிறகு மாலையில் திரும்புவாராம். இவ்வாறு அன்றைய தினம் திரும்பவில்லை. அதனால் சந்தேகப்பட்ட உறவினர்கள் மற்றும் ஊரவர்கள் தேடிச் சென்ற போது இந்த சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். மதங்களுக்கு எதிராக அரசு செயற்படுகிறதாம். இது யார் தெரிவித்திருக்கிறார்கள் சொன்னால், எதிர்கட்சிகளினுடைய பொதுசன பெரமுனா கட்சியினுடைய தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். நாமல் ராஜபக்ச இவ்வாறு கூறுகின்ற ஒரு இனவாத கருத்தை கூறியிருக்கின்றார். மதங்களுக்கு எதிராக இலங்கையினுடைய ஜனாதிபதி செயற்படுகிறார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள். கொல்லப்பட்டியில சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அதிர்ஷ்டவசமாக எந்தவித உயிர்களும் சேதமாகவோ அல்லது காயப்படவோ இல்லை என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், ரஷ்ய பொன்னொருவர் இலங்கையினுடைய கடல் ஒன்றில் மூழ்கி இறந்திருக்கின்றார். எனவே காலி பொந்தொட்டை கடற்பரப்பில் நீரா நீராடச் சென்ற வெளிநாட்டு பொன்னொருவர் நீரில் மூழ்கியுள்ளார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், பொண்களுக்கு கிடைக்கப் போகிற பெருமளவு பணம், அதாவது இந்த பொண்களுடைய சிறு மற்றும் நடுத்தர குடும்ப பெண்கள் இருக்கிறார்கள் தானே, இந்த இலங்கையில் உள்ள குடும்ப பெண்கள். எனவே இந்த குடும்ப பெண்களுடைய வருமானத்தை மேம்படுத்துவதற்காக சிறு மற்றும் நடுத்தர வணிக மற்றும் விவசாய துறைகளை மேம்படுத்துவ மேம்படுத்துவதற்காக இவர்களுடைய வங்கிகளுக்கு பணம் அனுப்பப்பட போவதாக கூறப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு அந்த காணொலியினுடைய முழுமையான பயனை பெறக்கூடியதாக இருக்கும். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சிறுவர்களுக்கு தடை விதித்திருக்கின்றது மெட்டா நிறுவனம். இன்ஸ்டர் இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற தளங்களில் உள்ள செயற்கை நுண்ணறிவு ஏஐ கதாபாத்திரங்களை சிறுவர்கள் பயன்படுத்துவதை மெட்டா நிறுவனம் அதிரடியாக தடை விதித்திருக்கின்றது. எனவே இந்த தொழில்நுட்பத்தினுடைய கூடிய பாதுகாப்பு வசதிகள் சேர்க்கப்படும் வரை இந்த தடை தொடரும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இப்பொழுது அந்த சிறுவர்கள் தொலைபேசி எடுத்தால் அவர்கள் நோண்டிக் கொண்டு தான் இருப்பார்கள். அவர்கள் அந்த மெட்டா நிறுவனத்தினுடைய இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் அங்கே தோன்றுகின்ற ஒரு கதாபாத்திரங்களோடு இவர்கள் உரையாடலாம். இவ்வாறு உரையாடுகின்ற போது சில நேரம் ஆபத்தான உரையாடலை மேற்கொண்டு உயிராபத்தை கூட சிறுவர்கள் மேற்கொள்ள சந்தர்ப்பம் இருக்கிறது என்று சொல்லி தற்பொழுது இந்த மெட்டா நிறுவனத்துக்கு எதிராக அமெரிக்காவில் தொடரப்பட்ட ஒரு வழக்கின் பிரகாரம் இந்த மெட்டா நிறுவனம் அதிரடியாக சில முடிவுகள் எடுத்திருக்கின்றது. மெட்டா நிறுவனத்தினுடைய அறிவிப்பின்படி இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் தளங்களில் உருவாக்கப்பட்டுள்ள பிரத்யோக செயற்கை நுண்ணறிவு கதாபாத்திரங்களை சிறுவர்கள் பயன்படுத்துவது முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. வரும் வாரங்களில் இது நிறுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. மெட்டாவின் பொதுவான செயற்கை நுண்ணறிவு அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் சேவையை சிறுவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் மனிதர்களைப் போலவே உரையாடக்கூடிய பிரத்யோக செயற்கை நுண்ணறிவு கரா கதாபாத்திரங்களை அவர்கள் இனி உரையாட முடியாது. அங்கே தோன்றுகின்ற ஒரு கதாபாத்திரத்துடன் சிறுவர்கள் உரையாட முடியாது. தங்கள் வயதை பதினெட்டுக்கு குறை கீழ் என்று சொல்லி பிழையாக பதிவு செய்தவர்கள் மட்டுமின்றி தொழில்நுட்பத்தின் மூலம் சிறுவர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களுக்கும் இச்சேவை துண்டிக்கப்படும். எனவே அந்த படத்தை பார்க்கின்றவர்கள் சிறுவர்கள் என்று சொல்லி அங்கே தொழில்நுட்பத்தின் மூலம் அங்கே காட்டி கொடுக்குமாம், அவர்களுக்கும் அந்த சேவை தடைப்படுத்தப்படும். சமூக ஊடகங்கள் சிறுவர் மனநிலைகளை பாதிப்பதாக தெரிவித்து மெட்டா, டிக்டாக் மற்றும் யூடியூப் நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்காவிலே அடுத்த வாரம் வழக்கு விசாரணை ஒன்று தொடங்கப்படவுள்ள நிலையில மெட்டா நிறுவனம் இந்த அதிரடி முடிவை எடுத்திருக்கின்றது. எனவே யூடியூப்புக்கு எதிராகவும் வழக்கொன்று பதிவு செய்யப்பட போகிறது. சிறுவர்களுடைய மனநிலைகளை பாதிப்பை ஏற்படுத்துகின்றதாக அந்த வழக்கு தாக்குனர் வழக்கு தாக்கல் மேற்கொள்ள உள்ளார். ஏற்கனவே கேரக்டர் ஏஐ நிறுவனத்தினுடைய ஷாட்பாட்டுடன் உரையாடிய சிறுவன் ஒருவன் தவறான முடிவொன்றை எடுக்க தூண்டப்பட்டதாக தொடரப்பட்ட வழக்கு அந்நிறுவனத்துக்கு நெருக்கடியை தந்திருக்கின்றது. ஏற்கனவே ஒரு வழக்கொன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாம், அது இந்த நிறுவனத்துக்கு நெருக்கடியை கொடுத்ததாம். இந்த நிலையில தான் இது போன்ற விபரீதங்களை தவிர்க்க மெட்டா நிறுவனம் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் யூடியூப் கூட தடைப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் வருகலாம். சட்டவிரோதமான மணல் அகழ்வு டிப்பர் சாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த இது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இரண்டு டிப்பர் வாகனங்களையும் அதன் சாரதிகளையும் போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கின்றார்கள். விசேட அதிரடி படையினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கை ஒன்றின் போதுதான் இந்த சம்பவம் வடமராட்சி பகுதியில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே வடமராட்சி பருத்தித்துறை பகுதியில் இவ்வாறு கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக இவருடைய ஆட்சியில் தான் அந்த மண் பகுதி காணப்பட்டிருக்கின்றது. எனவே இவர் இரவு பகலாக மணலை ஏற்றி இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு சென்று விற்பனை செய்து வருகின்ற நிலையில் தற்பொழுது இந்த அதிரடி படையினர் இந்த அதிரடி முடிவு எடுத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இவ்வாறு சட்டவிரோதமான நடவடிக்கைகள மண் அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த நபரது டிப்பர் வாகனம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. கைப்பற்றப்பட்ட டிப்பர் வாகனங்களில் ஒன்று உரிய அனுமதி பத்திரங்களுடன் பயணித்தமையால டிப்பர் வாகனமும் அதன் சாரதியும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இதனுடைய உரிமையாளரை எனவே இந்த சட்டவிரோதமான இந்த இந்த ரெண்டு டிப்பர் சாரதிகளை கைது செய்த இந்த நிலையில் இதனுடைய உரிமையாளரை கைது செய்வதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதை விட இன்னொரு சம்பவம், ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இப்படி இலங்கையில் மேற்கொள்கின்றார்கள். இவர்களுக்கு எங்கிருந்து இந்த துணிச்சல் வந்திருக்கின்றது, இவர்கள் என்ன நினைத்து கொண்டு இந்த வேலைகள் செய்கிறார்கள் என்பதுதான் உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகமும் ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்கின்றது. என்ன நடந்தது என்று சொன்னால், கிளிநொச்சி மாவட்டத்தில் திருட்டுத்தனமாக நெல் அறுவடை செய்திருக்கின்றார். இன்னொருவருடைய அந்த பத்து ஏக்கர் வயலை கொண்டு போய் காட்டி, இது இந்த வயல்தான், நீங்கள் இந்த வயலை வெட்டித்தாங்க என்று சொல்லி அந்த அறுவடை இயந்திர உரிமையாளருக்கு உரிமையாளரை கூட்டிக் கொண்டே காட்டியிருக்கின்றார். அந்த அறுவடை இயந்திர உரிமையாளரும் அந்த வயல் அவலத்தையும் வெட்டி கொடுத்திருக்கின்றார். எனவே பத்து ஏக்கர், அதாவது ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரில் பத்து ஏக்கர் வயலை வேறு ஒருவற்ற வயலை தண்டை வயல் என்று ஒருத்தர் காட்டியிருக்கிறார். பாருங்க, இவ்வாறு காட்டி அந்த நெல்லையும் அவர் வெட்டி கொண்டு அவர் பாதுகாப்பாக தன் வீட்டுக்கு திருட்டுத்தனமாக கொண்டு போயிருக்கின்றார். இதனுடைய மொத்த பெறுமதி முப்பத்தொன்பது லட்சம் ரூபாய் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அந்த பாதிக்கப்பட்ட பத்து ஏக்கர் வயல்காரர் இருக்கிறார் தானே, அவர் அடுத்த நாள் வந்து பார்த்தால் தன் வயலகம் வெட்டி இருக்குது. இது என்னடா அப்பா என்று சொல்லி யோசிச்சு பக்கத்தில் அருகில் இருந்த ஆக்களை கேட்டால் அது இந்நாள் தான் வெட்டி கொண்டு போனோம் என்று சொல்லி ஒரு தகவல் கூறிய அந்த கூறிய அந்த கூற்றுக்கு இணங்க அவர் தற்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவில் இந்த வழக்கை பதிவு செய்திருக்கின்றார். எனவே குற்றப்புலனாய்வு பிரிவினர் தற்பொழுது இந்த திருட்டுத்தனமாக நெல்லை வெட்டிய அந்த திருட்டு திருடனை தேடி வலை விரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே மிக விரைவில் கைது செய்யப்பட போகின்றார். முப்பத்தொன்பது லட்சத்தையும் அடித்து கொண்டு போட்டார். பாருங்க, உங்களுடைய நெல் வயல்களும் வலு கவனமாக நீங்கள் இருங்கள். அதாவது ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக மனிதனையும் கடித்த என்ற நிலை, கடைசியாக நெல் வயல் கூட தப்பிய பாடு இல்லாமல் தான் இருக்கின்றது இந்த திருடர்களுடைய கைவரிசையில் இருந்து. குஸ்போதை பொருளுடன் நேற்று கட்டுநாயக்கா சர்வதேச வானூர்தி நிலையத்தினூடாக சுமார் நூற்றி முப்பத்தி மூன்று தசம் ஒன்பது நான்கு மில்லியன் ரூபா பெறுமதியான குஸ்போதை பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மூவரும் எவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், வழமையாக அந்த விமானங்களில் ஏறி இறங்கி வாரதுக்கு ஒரு பாதை இருக்குதானே, அந்த பாதையால் இவர்கள் வரையில இவர்கள் வேறு ஒரு கள்ள பாதையால் தப்பியோடைய தப்பியோட முயன்ற நிலையில அந்த சுங்கா திணைக்களத்தினர் மற்றும் அந்த பாதுகாப்புக்கு நின்ற போலீசார் அவர்களை துரத்தி பிடித்திருக்கின்றார்கள். துரத்தி பிடித்த போதுதான் இவர்களிடமிருந்து அந்த குஸ்போதை மீட்கப்பட்டிருக்கின்றது. அந்த குஸ்போதை போற போதை பொருளுடைய மொத்த பெறுமதி நூற்றி முப்பத்தி மூன்று தசம் ஒன்பது நான்கு மில்லியன் ரூபான்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. பாருங்க, ஒன்று ரெண்டு மில்லியன் இல்லை, நூற்றி முப்பத்தி மூன்று தசம் ஒன்பது நான்கு மில்லியன் ரூபான்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இவங்களுடைய வயதை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தேழு வயதுடைய அவர்கள் தான் இவ்வாறு திருட்டுத்தனமாக இந்த போதைப் பொருளை கடத்தி இருக்கின்றார்கள். இவர்கள் எங்கே இருந்து கடத்தியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த மத்திய கிழக்கு நாடு இருக்குத்தானே, ஓமானில் இருந்து மாஸ்கட், ஓமானின் மாஸ்கட் நகரிலிருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் ஊடாக வந்தடைந்த போதுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இவர்களுடைய இவர்களுடைய இவர்கள் எப்பாடு பட்டுண்டாலும் அந்த போதைப் பொருட்களை இலங்கைக்கு கொண்டு வந்து தான் தீரணும் என்று சொல்லி அப்படியே ஒரு விடாப்பிடியாக நிற்கின்றார்கள். எனவே விடாக்கண்டன் குடாக்கண்டன் என்ற மாதிரி இந்த போதைப் பொருட்கள் கடத்துகின்றவர்களும் கடத்தி கொண்டே இருக்கின்றார்கள். பிடிக்கின்ற அந்த சுங்கவரி திணைக்களத்தினர் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினர், பாதுகாப்பு படையினர் என்று சொல்லி இவர்களும் பிடித்து கொண்டே இருக்கின்றார்கள். எதுவரை எதுவரை இது தொடரும் என்பது முடிவற்ற கதையாகத்தான் இருக்கின்றது. துப்பாக்கியோட ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது அம்பலாங்கொடை என்று சொல்லுகின்ற மதுகேதர பகுதியில் உள்ள ஒரு வீடு ஒன்றை சோதனையிட்ட போதுதான் இந்த இந்த மறைத்து வைத்த பிஸ்டல் ரக துப்பாக்கி, மிகவும் நுண்ணிய மிகச்சிறிய ஒரு பிஸ்டல் ரக துப்பாக்கி எங்கேயும் இலகில் எடுத்து எங்கேயும் இலவில் எடுத்துக்கொண்டு செல்லலாம், இவரையும் சுட்டு கொலை செய்யலாம். எனவே இது ஒரு பாதாள உலக குழு நடவடிக்கையாக பார்க்கப்படுகின்றது. எனவே இவ்வாறு கைது செய்யப்பட்ட இவ்வாறு மதுகேதர பகுதியில் உள்ள ஒரு வீடு ஒன்று சுற்றி வளைக்கப்பட்ட போதுதான் இந்த சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல் மேற்கொள்ளப்பட்ட போதுதான் இந்த துப்பாக்கி மறைக்கப்பட்டிருந்தது. மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைத்திருக்கின்றார். எங்கே மறைத்து வைத்திருந்தார் என்பது சம்பந்தமாக தகவல்கள் வெளியிடப்படவில்லை. ஆனால் சூட்சுமமான முறையில் மறைத்து வைத்திருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. கைது செய்யப்பட்டவர் கெதர பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று வயதுடைய ஒரு நபர் என்று சொல்லப்படுகின்றது. விசேட அதிரடிப்படை முகாம் அதிகாரிகளுக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து விசேட அதிரடிப்படையினர் மற்றும் அந்த பகுதிக்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரிகளுடன் கூட்டு சேர்ந்து மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையின் போதுதான் மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே யார் யாரோ எவர் எவரோ சுட்டுக் கொள்வதற்கு வைத்திருந்த அந்த துப்பாக்கி இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றது. அவரும் மீட்கப்பட்டிருக்கின்றார். எனவே இனிவரும் நாட்களில் தான் யாரை கொல்ல வந்தார், என்ன செய்கிறதுக்கு இந்த துப்பாக்கி வைத்திருந்தார் என்பது சம்பந்தமான தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் சேர்ந்து பல சர்வதேச நிறுவனங்களுக்கு, சர்வதேச அரசுகளுக்கு, சர்வதேச அமையங்களுக்கு மின்னஞ்சல் ஒன்று அவசர அவசரமாக அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த கணக்காளர் நாயகம் இருக்கிறது தானே, அவற்றை அவருடைய அந்த நிய நியமனம் மற்றும் சட்டமா அதிபருடைய செயற்பாடுகள சில அரசியல் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றதாக எதிர்க்கட்சிகள் கூட்டாக வலியுறுத்தி கூட்டாக ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள். இந்த எதிர்க்கட்சி தலைவர்கள் எதிர்க்கட்சியினுடைய சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கே என்கின்ற கையொப்பமிட்டு மின்னஞ்சல் மூலம் அவை அனுப்பப்பட்டிருக்கின்றது. அவசர அவசரமாக அனுப்பப்பட்டிருக்கின்றது. இங்கே பாருங்க, இந்த விவகாரத்தை உடனடியாக வந்து விசாரித்து நாட்டினுடைய ஜனநாயகத்தை ஜனநாயகத்தை மீட்டெடுங்கோ, வெளித்தன்மையை கொண்டு வாங்க, சட்டத்தினுடைய ஆட்சியை கொண்டாங்கோன்னு சொல்லி ஒரு கருத்தை இவர்கள் அந்த கடிதத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள். அவசர அவசரமாக மின்னஞ்சல் வெளியிட்டிருக்கின்றார்கள். இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா அரசாங்கத்துக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுக்கள் எதற்காக முன்வைக்கப்பட்டிருக்கின்றன சொன்னால், கணக்காளர் நாயகம் பதவிக்கு நிரந்தர அதிகாரியை நியமிக்க அரசு காலம் கடத்துகின்ற கடத்துகின்றதா காலம் கடத்துகிறது. அத்தோடு சட்டமா அதிபருக்கு எதிராக மறைமுக அரசியல் அழுத்தங்கள் கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி எதிர்க்கட்சி குறிப்பிடுகின்றது. அதன்படி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சில், சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, காமன்வெல்த், அமெரிக்க நாடுகளுக்கிடையேயான மேம்பாட்டு வங்கி, சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணையம், பாராளுமன்றங்களுக்கு இடையேயான ஒன்றியம், ஐக்கிய நாடுகள் மேம்பாட்டு திட்டம், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனம் ஆகிய அனைத்து சர்வதேச அமைப்புகளுக்கும் எதிர்க்கட்சிகள் தனித்தனியாக கடிதங்கள் அனுப்பியிருக்கின்றது. எனவே எதிர்வரும் நாட்களில் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு பேரிடியாகத்தான் இது இருக்கும். எனவே பல்வேறு நாடுகளுடைய அழுத்தங்கள் இலங்கை அரசாங்கத்தை நோக்கி வலுவ நீட்டப்பட போகிறது என்பது மட்டும் உண்மையாக பார்க்கப்படுகின்றது. ஒரு கவலையான சம்பவம் ஒன்று மகா ஓயா மகா ஓயா என்ற ஒரு பிரதேசத்தில் கழுத்து பகுதி வெட்டுக்காயங்களுடன் பொன்னொருவருடைய சடலம் மகா ஓயா பெரகல வனப்பகுதியில் உள்ள ஒரு நீரோட ஒரு ஒரு சின்ன ஆறு ஒன்று பாய்கிறது. அந்த ஆற்றில் ஆற்றில் இருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே மிகவும் ஒரு கவலை தருகின்ற விடயம். அராப்பட்டி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய பொண்ணினுடைய சடலம் தான் இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கின்றது. இந்த பொண் எவ்வாறு காட்டுப்பகுதிக்கு சென்றார் என்று சொன்னால், அவர் வழமையாக தன்னுடைய அந்த கால்நடைகள் ஆடுகள் மாடுகளை கூட்டி சென்று அந்த காட்டில் உள்ள பூ மேய்ச்சல் தரவைகளை மேய விட்டு மாலை பொழுது திரும்பி வருகிறவராம். அவ்வாறு வெள்ளிக்கிழமை கடந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இந்த வனத்துக்கு சென்ற பொன் வீடு திரும்பாமையால் பிரதேச மக்களுடன் இணைந்து உறவினர்கள் மேற்கொண்ட தேடுதல் போதுதான் இந்த சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு கொலை நடவடிக்கையாக கூறப்படுகின்றது. தற்செயலாக ஏற்பட்ட கொலையா அல்லது இவர்களுடைய பழி காரணமாக ஏற்பட்ட கொலையா சம்பந்தமாக மகா ஓயா போலீசார் தற்பொழுது விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த விசாரணைகளில் அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கொள்ளுப்பட்டியில துப்பாக்கிச்சூடு ஒன்று நடத்தப்பட்டிருக்கின்றது. எனவே கொள்ளுப்பட்டி கொள்ளுப்பட்டி கொழும்பு கொள்ளுப்பட்டி ஆர் ஏ டி மெல் மாவட்ட பகுதிக்கு நேற்று அதிகாலை, அதாவது விடியப்பரம் என்று சொன்னார்கள், விடிசாமம் இரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு தான் இந்த சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த கட்டடத்தினுடைய நுழைவாயில் மற்றும் அந்த கட்டடத்து கட்டடங்களை நோக்கி சரமாரியாக துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. பதினாறு தடவைக்கு மேலே இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறதாம். அந்த துப்பாக்கிச் சூட்டு நடத்தப்பட்டதன் பின்னர் போலீசாருக்கு அறிவித்திருக்கின்றார்கள், கொள்ளுப்பட்டி போலீசாருக்கு அறிவித்திருக்கின்றார்கள். கொள்ளுப்பட்டி போலீசாரும் சம்பவ இடத்துக்கு விரைந்திருக்கின்றார்கள். எனவே அந்த துப்பாக்கிச் சூட்டு மேற்கொள்ளப்பட்ட போது அங்கே இருந்த சன்னங்கள் பற்றி ஆய்வுகள் செய்யப்பட்ட போது இது ஏ கே ஃபோர்ட்டி செவன் என்கின்ற ஒரு துப்பாக்கியை பயன்படுத்தி, இயந்திர துப்பாக்கியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டதாகும். அங்கே இருந்த சிசிடி கேமராவினுடைய புட்டேஜ்கள் பற்றி அவர்கள் சோதனை செய்த போது வழமையாக மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் பின்னால் மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்தவர் செலுத்தி வந்து கொண்டிருந்த போது பின்னால் இருந்த ஒருவரால் தான் அந்த பகுதியில் தனித்து நின்று சரமாரியாக துப்பாக்கிகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே குறித்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதாகவும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களுடைய காட்சிகளை ஆய்வு செய்த போது உந்துருளியிலிருந்து பின்னால் வந்தவர் தான் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணங்கள் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் இந்த தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்வதற்காக கொள்ளுப்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த பெரமுனவனுடைய தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினரும் ஆன நாமல் ராஜபக்ச இருக்கிறார் தானே, இவர் ஒவ்வொரு முறையும் அரசாங்கத்துக்கு எதிராக ஏதோ ஒரு இனவாத கருத்தை கூறினால்தான் இவருடைய அன்றைய நாள் விடியும். எனவே அதே போலதான் இவர் அண்மையில் ஒரு கூட்டத்தில் ஒரு பத்திரிகையாளரை சந்தித்து கூறிய போது மதங்களுக்கு எதிராக அனுரா அரசாங்கம் செயற்படுகிறது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இவர்கள் வழமையாக மதவாதம் இனவாதங்களை தூண்டித்தான் ஆட்சியில அமைத்திருக்கிறார்கள். இவருடைய அப்பான்ற வரலாறை எடுத்தாலும் சரி, அப்பான்ற தம்பிக்காரன் கோத்தபாய ராஜபக்ச எடுத்தாலும் சரி, அப்பா நாம அப்பா மஹிந்த ராஜபக்ச எடுத்தாலும் சரி, இதற்கு முன்னர் ஆட்சி அமைத்த ஜனாதிபதிகளாக இருந்தாலும் சரி, அநேகமாக இவர்கள் இனவாதம் மதவாதங்களை தூண்டி அதில் காய்ந்துதான் ஆட்சியை நீடித்திருக்கின்றார்கள். ஆனால் இப்போ வந்த அனுரா அரசாங்கம் இந்த இனவாதம் மதவாதங்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்து விட்டார்கள். எனவே இனவாத கருத்தையோ மதவாத கருத்தையோ நீங்கள் உப்பிட்டு கொட்டாவி கூட விட்டிருக்க விடக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். நீங்கள் அனுரா அரசா அனுராவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் எந்த மேடைகளில் பேசினாலும் தங்களுடைய கட்சி இனவாதத்தை அல்லது மதவாதத்தை தூண்டாத கட்சி என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை அந்த இடத்துல அள்ளி வீசுவது பழமையான ஒரு பேச்சாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் நாமல் ராஜபக்ச இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். அமைச்சர் கே டி லால்காந்த் அண்மை காலமாக உரையாற்றுகின்றார். அவ்வாறு உரையாற்றுகின்ற போது அவருடைய உரையாடலை பார்க்கின்ற போது கோட் அணிந்திருந்தவர்களை தாக்குவேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாராம். காவி உடை அணிந்திருப்பவர்களை மகா சங்கத்தினரை தாங்கள் பொருட்படுத்தவே மாட்டோம் என்று சொல்லி இந்த கே டி லால்காந்த் என்கின்ற ஒரு அமைச்சர் அடிக்கடி கூறி வருகிறாராம். அவ்வாறு கூறி வருகின்ற அந்த கருத்தை பார்க்கின்ற போது இந்த அரசாங்கம் தங்களுடைய அந்த நீண்டகால பாரம்பரியங்களுக்கு அச்சுறுத்தலாக அமைகின்ற ஒரு அரசாங்கம் என்று சொல்லியும், பௌத்த பிக்குகளை இவர்கள் அவமரியாதை செய்கின்றார்கள் என்று சொல்லியும் ஒரு மதவாத கருத்தை தூண்டி இருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. எனவே நாமல் ராஜபக்சனுடைய வளமையான பாணியிலான ஒரு செயற்பாடாகத்தான் இந்த கருத்து காணப்படுகின்றது.
ரஷ்ய பொன்னொருவர் இலங்கை கடலில் இறந்திருக்கின்றார். காலி பொந்தோட்டை கடற்பரப்பில் நீராடச் சென்ற இந்த ரஷ்ய பொன் கடலில் மூழ்கி இறந்திருக்கின்றார். நாற்பத்தி ஒன்பது வயதுடைய ரஷ்ய பொண்ணு இவ்வாறு இறந்திருக்கின்றார். உயிரிழந்த பொன் மேலும் சில வெளிநாட்டவர்களுடன் இணைந்து கடலில் நீராடி கொண்டிருந்த போது இந்த அனர்த்த சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. எனவே இச்சம்பவம் தொடர்பாக பொந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அடுத்ததுதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. பொண்களுக்கு கிடைக்க உள்ள பெருந்தொகை நிதி, அதாவது சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு நூற்றி அறுபத்தி ஆறு மில்லியன் அமெரிக்கா டாலர்கள் என்று சொல்லி ஒரு சர்வதேச நிறுவனம் ஒன்று அறிவித்திருக்கின்றது. பொன் தொழில் முனைவோர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற வணிக மற்றும் விவசாய துறைகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான நிதி அணுகல் நிதி அணுகலை விரிவுபடுத்துவதற்காக நூற்றி அறுபத்தாறு மில்லியன் அமெரிக்கா டாலர்கள் முதலீட்டு திட்டத்தை சர்வதேச நிதி நிறுவனம் ஒன்று அறிவித்திருக்கின்றது. இந்த பெண்கள் இருக்கிறார்கள் தானே, குடும்ப பெண்கள், அவர்களுடைய சிறு தொழில்கள், சிறு தொழில் என்று சொல்கின்ற போது உதாரணமாக தையல் தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு பலகாரம் சுட்டு விற்கின்ற தொழிலாக இருந்தாலும் சரி, ஏனைய வர்த்தக நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, அல்லது விவசாய நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய தொண்டில் விவசாயம் செய்பவர்களாக இருக்கலாம், பெரக்கரை பயிரோ அல்லது விவசாய நெல் விவசாயமோ ஏதோ ஒரு விவசாய தொழிலாக இருந்தாலும் சரி, சிறு மற்றும் நடுத்தர தொழில்களை ஊக்குவிப்பதற்காக நூற்றி அறுபத்தி ஆறு மில்லியன் அமெரிக்கா டாலர்களை இந்த நிறுவனம் தற்பொழுது இந்த இந்த பொண்களுக்கு வழங்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றது. இந்த இந்த டாலர் முதலீட்டு திட்டத்தை சர்வதேச நிதி நிறுவனம் தான் அறிவித்திருக்கின்றது. எனவே சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு தேவையான நிதி உதவிகளை எளிதாக கிடைக்கச் செய்வதே இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இந்த நிதிகளை எவ்வாறு எடுப்பது, எங்கே எடுப்பது என்பது சம்பந்தமான விளக்கங்கள் கொடுக்கப்படாவிட்டாலும் எதிர்வரும் சில நாட்களில் இது சம்பந்தமாக மேலதிக விளங்க விளக்கங்களை அவர்கள் வழங்குவார்கள். எமக்கு அவ்வாறான தகவல் கிடைக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு அந்த தகவல்களை நாங்கள் பரிமாறிக்கொள்வோம். இது போன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.